விடுங்க உங்கள் வீட்டை நீங்கள் கால் மீதியை கூட போட மாட்டீங்க அவ்வளோ அழுக்கான ஒரு செல்வார் கமிஸ் போட்டிருந்த அந்த பொண்ணு ஒரு நோட் புக்கை இப்படி செஸ்ட்டோட இப்படி வச்சுருந்தா நான் போன உடனே அழகான மதுரை தமிழில் அண்ணே வணக்கண்ணே படிச்ச உடனே ஒரு வேலை கிடைக்கணுன்னே அது மாதிரி ஒரு படிப்பு சொல்லுங்க அப்படின்னா ஸ்ட்ரெயிட்டாக ஒரே கேள்வி தான் படிச்ச உடனே ஒரு வேலை கிடைக்கணும் அது மாதிரி ஒரு வேலை சொல்லுங்க அப்படிண்ணா என்கிட்ட யாருமே அப்படி டேரெக்டாக கேட்டதில்லை இப்போ நான் என்ன பண்ணேன் நீ யாருமா உன் வீட்டில் யார்லாம் இருக்கா அப்படின்ட்டு கொஞ்சம் ப்ரோ பண்ண அப்பா அவர் சொல்கிறான் அம்மா இல்லை அம்மா இறந்துட்டாங்க அப்பா முழு நேர குடி தம்பி தங்கச்சி அவளுக்கு இருக்காங்க அப்பா அவர் சொல்கிறா சரி உன்னை யார் படிக்க வைக்கிறா அப்படின்னு கேட்டேன் சொன்னேன் அண்ணே நான் தானே வேலை செஞ்சு படிக்க வைக்கிறேன் தம்பி தங்கச்சிங்களே அப்படின்னா நான் சொன்னேன் நீ என்னம்மா வேலை செய்கிற அப்படின்னே அண்ணே நான் நாலு வீட்டில் பாத்திரம் தேய்க்கிறேண்ணே அப்படின்னா காலையில் ரெண்டு வீட்டில் பாத்திரம் தேய்க்கிறேன் சாயங்காலம் ரெண்டு வீட்டில் பாத்திரம் தேய்க்கிறேன் ஷி வாக்ஸ் அ டொமஸ்டிக் மேட் இன் டூ ஹவுசஸ் இந்த மார்னிங் டூ ஹவுசஸ் இந்த ஈவினிங் அதுக்கப்புறம் கார்ப்பரேஷன் ஸ்கூல்ல போய் படிக்கிறா தம்பி தங்கச்சிக்கு சமைச்சு கொடுக்குறா அப்பா வந்து மீதி இருக்கிற பைசாவை வீக்கெண்ட் வந்து பிடிங்கிட்டு போயிடுவாரு இது கேட்கும் போதே கஷ்டமா இருந்தது அப்போ நான் கேட்டேன் சரி நீ எவ்வளவு மார்க் வாங்கியிருக்க அப்படின்னு கேட்டேன் ஏன்னா அப்ப டுவெல்த் ரிசல்ட்ஸ் வரல வெளியில எவ்வளவு மார்க் வாங்கியிருக்கேன்னு கேட்டேன் அப்போ ஒண்ணு யோசிக்காம சொல்றேன் அண்ணே மூணு ரிவிஷன் எக்ஸாம் வச்சிருக்காங்க இது வரைக்கும் இந்த மூணு ரிவிஷன்லயும் நான் ஆயிரத்தி இருநூறுக்கு ஆயிரத்தி நூத்தி ஐம்பதுக்கு குறைஞ்சு வாங்கினதே கிடையாது அப்படின்னா The least I I I I have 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 scored scored is 1150. not not anything less than that. of Even if I multiply my 12th marks by 2, will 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 reach there. first, the <laughs> <laughs> First most of us will do this. First, we will open our wallet, that Invariably everyone in this hall would have done it. அப்படியே இருந்தது எனக்கு கூட வராது என்ன இருக்க பைசா கொடுப்போம் உங்க வாழ்க்கையில் எப்பயாவது ஒரு தடவை ரொட்டேரியன் சார்னா அது வாரம் வாரம் பண்ணுவீங்க சன்ஷைன் ஃபண்டு ஒய்ஃபுக்கு பர்த்டே ஹஸ்பண்டுக்கு பர்த்டே பாட்டிக்கு பர்த்டே தாத்தாக்கு பர்த்டேனாலும் நம்ம வி கிவ் ஃபண்ட்ஸ் ரைட் விச் கோஸ் ஃபார் அ காஸ் ரொட்டேரியன்ஸ் ஐ திங்க் யூ யூ ஆல்வேஸ் ஆர் பிளஸ் வித் பிக் ஹார்ட்னு சொல்லுவாங்க எல்லாரும் பண்ணியிருப்பீங்க நானும் பண்ணியிருக்கேன் ஆனால் அன்னைக்கு அந்த பொண்ணுக்கு பைசா கொடுக்கறதால ஒரு யூஸ் இல்லைன்னு தெரிஞ்சுது எனக்கு ஐ டென்ட் கிவ் அ த மணி அண்ட் ஐ டென்ட் நோ வா ஹவு டு ஹெல்ப் ஆர் ஆல்சோ நான் யோசிச்சு பார்க்குறேன் நான் வாங்குற சம்பளத்தில் என்னால் ஒரு குழந்தைய படிக்க வைக்க முடியுமா நான் கண்டிப்பாக படிக்க வைக்க முடியும் ஒரு குழந்தைய கண்டிப்பா படிக்க வைக்க முடியும் பட் த தாட் தட் வாஸ் ரன்னிங் இன் மை ஹெட் இஸ் இது மாதிரி எத்தனை குழந்தைங்க இருப்பாங்க ஸோ ஐ டிசைடட் வாலெட் எடுத்தேன் என்னுடைய விசிட்டிங் கார்டை கொடுத்தேன் விசிட்டிங் கார்டு கொடுத்துட்டு ஒரு ரிசல்ட்ஸ் வந்தோன்னே என்னை கூப்பிடு நான் உனக்கு எப்படி ஹெல்ப் பண்ணுன்னு சொல்கிறேன் அப்படின்னு அதான் சொல்லுவல சில நிகழ்வுகள் நம்மளை புரட்டி போடுன்னு அன்னைக்கு மதுரையிலேருந்து அடுத்து நான் சேலத்துக்கு வரணும் பேசுறதுக்கு அந்த காரில் ஒரு மூன்று மணி நேரம் தனியாக நான் மட்டும்தான் இருக்கேன் திருப்பி திருப்பி இந்த பொண்ணோட தாட்ஸ் வந்துட்டே இருந்தது

ஐ ஹேட் லார்ட் ஆஃப் ஹெச்ஆர் ப்ரொஃபஷனல்ஸ் நம்பர் அப்போ யோசிச்சு பார்த்தேன் இத்தனை காலேஜ் பிரின்ஸிபல் நம்மளுக்கு தெரியுது சேர்மன் தெரியுது நம்ம தான் இந்த காலேஜ் இத்தனை முறை போய் பேசியிருக்கோமே வெக்கத்தை விட்டு ஒரு ஆள் கிட்ட ஃப்ரீ சீட் கேட்டுருவோமா அப்படின்னு தோணுச்சு அன்னைக்கு தான் ஒரு விஷயம் எனக்கு புரிஞ்சுது நமக்குன்னு ஒரு உதவியை கேட்கணும் நீங்க உங்களுக்கு ஒரு பர்சனல் ஃபேவர் போய் கேட்கணும் அப்படின்னா நீங்க கூணி குறுகி தான் போய் கேட்க முடியும் யோர் ஷோல்டர்ஸ் வில் ரூப் நீங்க போய் இப்ப நான் சார்கிட்ட போய் ஒரு ஐநூறுவா கேட்கறேன்னா ஹலோ சார் ஒரு ஐநூறுவா கொடுங்க சார் அப்படின்லாம் கேட்க முடியாது மை ஷோல்டர்ஸ் வில் ட்ரூப் மை வாய்ஸ் வில் பிகம் ஃபீபிள் ரொம்ப சார் ரொம்ப கஷ்டத்தில் இருக்கேன் சார் ஒரு ஐநூறுபா கொடுங்க சார் அப்படின்னு நீங்கள் உங்கள் பர்சனல் ஃபேவர் கேட்குறோன்னா அதே விஷயத்த அந்த உதவி யாருனே தெரியாது உங்களுக்கு யாருனே தெரியாத ஒருத்தருக்கு போய் அந்த ஒரு உதவி கேட்டு பாருங்க உங்கள் குரலில் ஒரு கம்பீரம் தெரியும் அன்னைக்கு என் குரலில் ஒரு கம்பீரம் இருந்தது சென்னையில் இருக்க ஒரு காலேஜ் சேர்மன் ஃபோன் பண்ணேன் அவர்கிட்ட கேட்டேன் சார் இது மாதிரி ஒரு பொண்ணை பார்த்தேன் சார் இஃப் யூ டோன்ட் மைண்ட் எனக்கு ஒரே ஒரு ஃப்ரீ சீட் கொடுக்க முடியுமா ஃப்ரீ சீட்னா இட் ஹாஸ் டு பி ஃப்ரீ கம்ப்ளீட்லி ஃப்ரீ உங்களால் முடியுமா அப்படின்னு அப்புறம் யோசிச்சேன் ஏதாவது யோசிக்க ஒரு சீட் ஃப்ரீயா கொடுத்தீங்கன்னா நீங்க எப்பெல்லாம் உங்க காலேஜ் கூப்பிடுங்களோ நான் வந்து ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ட்ரெயின் பண்ணிட்டு போறேன் ட்ரைனிங் ஆஃப் காஸ்ட் அப்படின்னு அவர் என்ன பண்ணாரு அப்படி யோசிச்சாரு சீட் இல்ல சுஜித் ஐல் கிவ் யூ டுவெண்டி இருபது சீட் தரேன் அப்படின்னாரு இப்போ நான் கேட்டது ஒரு சீட்டு எனக்கு கிடைச்சது இருபது சீட் இருபது பசங்களை படிக்க வைக்க முடியும் இருபது சீட்டுக்கு எப்படி பசங்களை சோர்ஸ் பண்றதுன்னு தெரியல என் ஆறு உயிர் நண்பன் உண்மையாவே என்னோட ரொம்ப ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட் வந்து ஆர்ஜே பாலாஜி உங்களுக்கு எல்லாரும் தெரியும் சினிமாவில் ரேடியோ எல்லாம் வந்துட்டு இருக்காரு பாலாஜி நானும் டீ குடிக்கும் போது ஒரு நாள் சொன்னான் பாலாஜி ஒரு இன்ஜினியரிங் காலேஜ் இருபது சீட் தரன்றாங்க அப்படின்னா அவன் அவன் தான் தெரியும் இல்ல வாய் ஜாஸ்தி அவனுக்கு அவன் அப்படி பார்த்துட்டு இனிமே எவ்வளவு நல்லவங்களாமா இருக்கிறாங்க அப்படின்னா அப்ப இருபது பேர் படிக்க வைக்கலாமா நம்ம அப்படின்னா ஆமா பாலாஜி என்ன பண்ணலாம் அப்படின்னா சரி சரி வாங்க என் கூட அப்படின்னா கடன் போனோம் பிக் எஃப் ஸ்டூடியோ போனோம் ஹெட்ஃபோன்ஸ் கொடுத்தான் வாங்க நம்ம ஒரு ரேடியோ ஷோ பண்ணலாம் அப்படின்னா என்ன ரேடியோ ஷோ இல்ல உங்ககிட்ட இருபது சீட் இருக்குன்னு சொல்லுங்க அப்ப நம்ம பசங்க எல்லாம் வருவாங்களா நம்ம படிக்க வைக்கலாம் அப்படின்னா இப்படி ஆரம்பிக்கப்பட்டதான் மாற்றம் ஃபவுண்டேஷன் ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல மாற்றம் ஃபவுண்டேஷன் பேர்லாம் கூட எழுதல அப்ப பாலாஜி கிட்ட சொன்ன ஒரு அரை மணி நேரம் டைம் கொடு எனக்குன்னு சொல்லி ஒரு பேப்பர் எடுத்து ஐ ரோட் பை கைடிங் பிரின்சிபல்ஸ் ஆஃப் மை ஃபவுண்டேஷன் பாயிண்ட் நம்பர் ஒன் ஆர்ஃபன் சில்ட்ரன் வில் பி கிவன் ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் அனாதை குழந்தைகளுக்கு முதல் பிரிஃபரன்ஸ் கேள்வியே கிடையாது அப்பா அம்மா இல்லையா நீ கேட்குற கோர்ஸ் கிடைக்கும் ஃபவுண்டேஷனில் நம்பர் ஒன் நம்பர் டூ சிங்கிள் பேரண்ட் அப்பா இல்லை அம்மா இல்லை வறுமை கோட்டு கீழே இருந்தால் உனக்கு கண்டிப்பாக சீட்டு வறுமை கோட்டு கீழே இருக்கவங்களுக்கு மட்டும்தான் அட்மிஷன் நாலாவது முக்கியமான ஒரு விஷயத்த எழுதணும் அந்த ஒரு விஷயம் தான் நிறைய என்ஜிஓஸ் கேட்குறாங்க ஏன் எப்படி பண்ணுறீங்கன்னு எங்ககிட்ட படிக்கிற குழந்தைங்களுடைய புகைப்படமோ வீடியோவோ எக்காரணத்தை கொண்டும் வெளியே விட மாட்டோம் அப்படின்றதுல ரொம்ப தெளிவாக இருந்தோம் ரைட் நீங்கள் மாற்றம் ஃபவுண்டேஷன் எங்களோட வெப்சைட் வந்து மாற்றம் ஃபவுண்டேஷன் டாட் காம் யூ கோ டு அவர் வெப்சைட்

வித் சிஜிபி ஆஃப் நைன் பாயிண்ட் டூ இப்போ எங்கே வேலை செய்கிறான்னா ரொம்ப தூரத்துலேருந்து இல்லை இங்கேருந்து கூப்பிட்ற தூரத்தில் ஒரு ஃபார்மில் சிக்ஸ் பாயிண்ட் செவன் ஃபைவ் லேக்ஸ் ஆனுவல் அ ஃபர்ஸ்ட் சக்ஸஸ் ஸ்டோரி எது மகிழ்ச்சின்னு இதுதான் மகிழ்ச்சி எங்களை பொறுத்த வரைக்கும் கண்ணுக்கு நேராக யூ யூ அ அ ஃப்ரம் டொமஸ்டிக் மேட் ஃபார் ரொபோட்டிக்ஸ் ஃபார்ம் செகண்ட் ஸ்டோரி தட் டு டெல் குறிப்பாக நம்ம பசங்களுக்கு ஆன்ஸ் அண்ட் ஆனட்ஸ் ஆனட்ஸ் இருக்காங்க பாருங்க நம்ம பசங்களுக்கு உண்மையா பசின்னா என்ன நம்ம குழந்தைங்களுக்கு எல்லாம் தெரிஞ்சிருக்க வாய்ப்பே கிடையாது அந்த குழந்தைங்க இருந்தீங்கன்னா இந்த ஒரு பாயிண்ட் மட்டும் நல்லா காது கொடுத்து கேட்டுக்கோ ஏன்னா உனக்கு பசிக்கிறதுக்கு முன்னாடியே அப்பா அம்மா வந்து உனக்கு சாப்பாடு கொடுத்துருப்பாங்க குழந்தைக்கு பசிக்குன்னு அப்படி அப்படி தெரிஞ்சாலே தெர் இஸ் சம்திங் விச் இஸ் அவைலபிள் என்கிட்ட படிக்கிற ஒரு ஒரு குழந்தை இருக்கா வி பிக்டர் அப் ஃப்ரம் கும்பகோணம் டூ இயர்ஸ் பேக் நெசவு தொழிலாளி அப்பா அம்மா இந்த பொண்ணு யூகேஜி படிக்கும்போது அப்பா அம்மா இறந்துட்டாங்க ஆக்சிடென்ட்ல பாட்டி தான் படிக்க வச்சுருக்காங்க அருமையான மார்க்கு ஃபவுண்டேஷன் எல்லோரும் என்னை அண்ணன் தான் கூப்பிடுவாங்க ஸோ நான் அந்த தான் போய் பிக்கப் பண்ணுவேன் ஃபியூ வாலண்டியர்ஸோட சோ இந்த பொண்ணுக்கு வந்து பஸ் டிக்கெட் அனுப்பிச்சாச்சு நான் சொல்கிறேன் தாம்பரம் ரயில்வே பஸ் ஸ்டாண்ட் வந்து உன்னை பிக்கப் பண்ணிப்போமா எல்லாம் நாளைக்கு எல்லாம் ரெடி ஆகிட்டியா எல்லாம் கேட்டுட்ருக்கேன் அப்போ அந்த பொண்ணு வந்து நான் எல்லாம் ரெடியாக இருக்கேனே அப்படின்ச்சு தெரியாமல் நான் ஒரு கேள்வி கேட்டேன் பேசும்போது சாப்பிட்டியான்னு கேட்டேன்

அது ஒருவேளை தானே சாப்பாடு எங்க பாட்டி என்ன ஸ்கூலுக்கு அனுப்பிச்சது அந்த சத்துணவு சாப்பிட்றதுக்கு தான் அதுல நான் நல்லா படிச்சதுனால எங்க ஹெட் மிஸ்டர்ஸ் வந்து உங்ககிட்ட ரெக்கமெண்ட் பண்ணிருக்காங்க இப்ப ஸ்கூல் லீவ் இல்ல அதனால மத்தியானம் சாப்பாடு கிடையாதுன்னு பாட்டி காலையில ரெண்டு ரூபா இட்லி கொடுப்பாங்க ரெண்டு ரூபா கொடுப்பாங்க நான் ரெண்டு இட்லி சாப்பிடுவேன் அடுத்த நாள் அடுத்த நாள் அடுத்த நாள் காலையில் தான் ரெண்டு இட்லி கிட் சர்வை டே இந்த நெக்ஸ்ட் டே மார்னிங் தான் அடுத்த பிரேக்ஃபாஸ்ட் தான் லீடர்ஸ் லைக் காமராஜர் லைக் எம்ஜிஆர் நெவர் பி பர்காட்டன்ஸ் அவங்க என்ன சொன்னாங்கன்னா கல்வி அறிவுக்கு முன்னாடி உனக்கு வயிற்றுல சாப்பாடு தான் படிக்கவே முடியும் எத்தனோ குழந்தைங்க இன்னைக்கும் எங்க ஃபவுண்டேஷனில் அந்த ஒருவேளை சாப்பாட்டுக்காக தான் ஸ்கூலுக்கே போயிருக்காங்க இதை கேட்கும் போது எனக்கு கஷ்டமா நான் டாப்பிக்கை மாத்திரலாம்னு நினைச்சேன் சரி சரிம்மா கவலைப்படாத எல்லாம் சரியாயிடும் நாளைக்கு நீ வந்துடுற நாளை உன் ஹாஸ்டலில் சாப்பாடு சூப்பராக இருக்கும் எல்லாம் சொல்லிட்டேன் அடுத்து அந்த பொண்ணு கேட்கக்கூடாத ஒரு கேள்வியை கேட்டேன் என்னை பார்த்து அண்ணே நீங்கள் சாப்பிட்டீங்களா அப்படின்னா இப்ப இப்போ போய் சொல்ல முடியுமா உண்மைதானே சொல்லி அவனோ சைசட் சாப்பிட்டோம்மா அப்படின்னு என்னென்ன சாப்பிட்டீங்க அப்படின்னா சப்பாத்தி சாப்பிட்டோம்மா அப்படின் அந்த அந்த சைட்லருந்து அந்த வாய்ஸ் என்ன சொன்னிச்சு தெரியுமா ஆ சப்பாத்தி அண்ணே ஒன்பது மாதத்துக்கு முன்னாடி நான் ஒரு கல்யாண ரிசப்ஷனில் சாப்பிட்டேண்ணே அப்படின்னா சப்பாத்தி வந்து ஒரு லக்ஸூரியஸ் ஃபுட் ஐட்டம்னு எனக்கு அன்றைக்கு தான் தெரியும் ஏன்னா டெய்லி என் கிட்ட சண்டை போடுவேன் டெய்லி சப்பாத்தி போட்டு சாவடிக்கிறேன் வேற ஏதாவது செய்ய மாட்டியா அப்படின்னு ஊடகத்துறையில் தங்கமான தொழில் வாய்ப்பு சமூக வலைதளங்கள் முதல் உள்ளூர் தொலைக்காட்சி வரை ஒரு நாள் உழைப்பு ஒவ்வொரு நாளும் வருமானம் டிஸ்கிரிஷன்